Harahara Sankara Mahadeva. திருச்சிற்றம்பலம். துலாம் ராசி ஆகஸ்ட் மாதம் 24, அதாவது 2024 ஆகஸ்ட் மாதத்துக்கான துலாம் ராசிக்கான பலன்களை இப்பொழுது நாம் பார்ப்போம். சரியா? துலாம் ராசியில் பிறந்தவர்கள் இந்த மாதம் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் தொழிலில் இந்த மாதம் நிறைய முன்னேற்றங்கள் கொண்டு வரும். ஆனால் சில சமயங்களில் எச்சரிக்கையாகவும் விவேகமாகவும் இருக்கணும். சரிங்களா? ஸோ அதில் கவனக்குறைவாக மட்டும் இருந்துடாதீங்க. சரியா? அதுக்கப்புறமா அது போச்சு இது போச்சுன்னு தயவு செஞ்சு புலம்பாதீங்க. ஆறாம் வீட்டில் ராகு அமர்ந்து ஐந்தாம் வீட்டில் சனியும் எட்டாம் வீட்டில் குருவும் செவ்வாயும் பயிற்சிப்பதால் ஒட்டுமொத்த உடல்நல கோளாறுகளும் உங்களுக்கு வந்து போகும். உங்கள் ஆரோக்கியத்தில் சிறிது கவனக்குறைவு இருந்தாலும் நிறைய தீங்கை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். எனவே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஸோ யாரையும் எதுலேயும் நம்பாதீங்க. குறிப்பாக இந்த ஆகஸ்ட் மாதம் 26, 27, 28 தேதிகளில், அதாவது இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் ஐந்தாவது வாரம் முழுவதுமாகவே ரொம்ப கேர்ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுங்க. சரியா? உங்களுக்கு நிதி விஷயங்களில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகள் வரும். சற்று பலவீனமாகத்தான் இருக்கும். வருமானம், அதிக வருமானம் எதிர்பார்ப்பீங்க, ஆனால் சமநிலையோடு தான் போகும். சரிங்களா? செலவுகள் அதிகமாக இந்த மாதம் ஃபுல்லாக இருக்கும். ஒரு சில வாட்டி கவலை வந்து சேரும். என்னடா வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட வந்துடும். உங்களுடைய மேலாண்மை நடவடிக்கைகளை சரியான அளவு கவனம் செலுத்த நீங்கள் வேண்டும். அதாவது மேனேஜ்மெண்ட், ஸோ மேனேஜ்மெண்ட் கெப்பாசிட்டியை இன்னும் நீங்கள் அதிகமாக வளர்த்துக்கணும். சரிங்களா? உங்கள் தொழிலை பற்றி பேசினால் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருக்கணும். தொழில் வல்லுநர்கள் தங்கள் வேலை சுயம்பரத்தில் நல்ல பதவியை பெறுவாங்க. சரிங்களா? அதில் பதவி உயர்வும் கிடைக்கும், சம்பள உயர்வும் கிடைக்கும். சரிங்களா? வியாபாரிகளுக்கு பாதை சற்று சிரமமாகத்தான் இருக்கும். மாதத்தின் முற்பாதி சற்று வலுவிழந்து நிற்கும். மாதத்தின் கடைசி கொஞ்சம் நிம்மதிக்கான நிலை வரும். சரிங்களா? மாணவர்களுக்கு சவாலான நேரம்தான் இது. தனிநபர்கள் தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் விதமாக பெருசாக எதுவும் உங்களுக்கு வராது. சரிங்களா? உங்களுடைய குடும்ப வாழ்க்கை உறவு ஏற்ற இறக்கமாக தான் இருக்கும். உங்கள் திருமண உறவு வருங்காலம் மாமனார் மாமியார் வீட்டுங்களில் கொஞ்சம் கவனமுடன் கையாளுங்க. எதிலையும் தேவையற்று நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு ஒத்துக்காதீங்க. அது வேற ஒரு விஷயத்தில் கொண்டு போய் விட்டுரும். சரியா?
அதாவது குடும்ப வாழ்க்கையில் மன அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கும். இருந்தாலும் உங்களை சுற்றி உள்ளவங்க அந்த நிம்மதியை நிலைச்சிருக்கும்படி செய்ய மாட்டாங்க. சரியா? அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இந்த மாதம் இருங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன், துலாம் ராசிக்காரர்கள் 26, 27, 28 குறிப்பாக 5வது வாரம் யாரையும் தயவு செஞ்சு நம்பாதீங்க. சரியா? பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்று ஸ்ரீ எந்திரத்தை, ஓகேங்களா, உங்கள் பூஜை அறையில் நிறுவி வழக்கமாக எப்படி சாமி கும்பிடுவீங்களோ அந்த மாதிரி கும்பிடுங்க. நிறைய விஷயம் நல்லது நடக்கும். சரியா? உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வம், குலதெய்வம் நீங்கள் வசிக்கும் பகுதியில் இருந்தால் அங்கே போய் ஒரு 10 நிமிடமாவது தியானம் செய்யுங்க. நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். சரிங்களா? நம்பிக்கை தான் நான் வாழ்க்கை. சரிங்களா? மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா ஆன்மீக விஷயங்களுக்கு அது எதுவாக வேணால் இருக்கட்டும், உங்களால் இயன்ற நிதியை அவர்களுக்கு நன்கொடையாய் அளியுங்க. சரிங்களா? உங்களுடைய கர்மா விலகும். உங்களால் இயன்ற நிதி, உங்கள் மனசுக்கு திடீர்னு தோணும் இவ்வளோ கொடுக்கலாம் இந்த ஆன்மீக விஷயத்துக்கு அப்படின்னு. ஆன்மீகம்ன்றது கோயில் கட்டுறது மட்டும் கிடையாதுங்க. ஸோ நிறைய விஷயம் ஆன்மீகத்தில் இருக்குது, ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களுக்கு இருக்குது. ஸோ உங்களுக்கு கொடுக்கணும்னு தோணுச்சுன்னா யோசிக்காமல் அதை கொடுங்க. ஏதோ ஒரு வகையில் பிரபஞ்சம் உங்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் திரும்ப அதை விட 10 மடங்கு திரும்ப வரும். சரிங்களா? பெரியோர்களுக்கு மதிப்பு கொடுங்க. அதே பெரியோர்கள் உங்களுக்கு மதிப்பு கொடுக்கல அப்படின்றத நினச்சி வருத்தப்படாதீங்க. யாரையும் எதிர்பார்க்காதீங்க. நான் திரும்ப சொல்கிறேன், யாரையும் எதிர்பார்க்காதீங்க. இந்த உலகம் ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு தேவையானதை வாரி வழங்கும். சரிங்களா? கவலையை விடுங்க, இறைவன் துணை இருப்பார். நல்லதே நடக்கட்டும். நாராயணா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.